இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், நீரை மட்டுமே கொண்டு உடலை பக்குவப்படுத்தி உயிர் வாழ முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த சப்ஜெக்ட் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனியன் ஐயா அப்படிங்கிறவர் இருபத்தி மூணு வருடங்களாக நீரை மட்டுமே எடுத்து எடுத்துக்கொண்டு உடலை வந்து இன்னும் வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறாரு, உயிர் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார். இது அந்த கலையை வந்து அவர் எங்கேருந்து படித்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு குரு, அவர் வந்து உணவில்லாமல் வாழும் யோக முறை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை படித்து அதன்படி வாழ்ந்து தான் இப்போ நான் வந்து உடலை இப்படி பக்குவப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறார் இருபத்தி மூணு ஆண்டுகளாக. இதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்லியும் தந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்கிட்ட இவர்கிட்ட பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னைத்தானே நீரை கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவுகளை எடுத்து வாழும் முறை இருக்குது, ஆனால் உணவே இல்லாமல் ஒரு நீரை மட்டுமே கொண்டு உடலை பக்குவப்படுத்தி வைக்கும் பொழுது எந்த நோயும் வருவதில்லை அப்படிங்கிறார். ஏன்னா உடலே அதோட நோயை அதுவே சரி பண்ணிக்கும் அப்படிங்கிறார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எத்தனையோ சித்தர்கள் பார்த்துருப்போம், முற்றும் துறந்தவர்கள் அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு தேவையான போதை வஸ்துக்கள் எடுத்துக்குவாங்க, இப்போ பல பழக்கங்களை வச்சுருப்பாங்க. அவங்க தான் நம்ம சித்தர்னு எடுத்துகிட்டு இருக்கோம். உண்மையுமே ஒரு ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒருத்தர் தான் வந்து சித்தர்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து ஐம்புலன்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல நாவை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். உணவு தான் வந்து இங்கே எல்லாவற்றுக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரியில் கூட ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உண உடல் பருமனுக்காக அறுவை சிகிச்சை மேற்கொள்கிறான்னு சொல்லிட்டு போனவர் இறந்துட்டார், ஆப்ரேஷனில் இறந்துட்டார். இப்படி ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயமா இருக்குது உடல் பருமன் அப்படிங்கிறது. அந்த உடல் பருமன் ஏன் வருதுன்னா, அளவுக்கு அதிகமான சாப்பாடுகளை சாப்பிடும் பொழுது தான் அந்த உடல் பருமன் வருது அப்படிங்கிறாங்க. இப்போ உடலை வந்து பேணி காக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தன்னோட உயிரை வந்து சரியான ஒரு ஒரு பக்குவத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு காய்ச்சல் வருது, அது மருந்து மருந்தே எடுத்துக்காம அந்த உடல் அதை சரிப்படுத்திக்குது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நீரை மட்டுமே உட்கொண்டு ஒரு உடலை உயிர் வாழ தகுதியான ஒரு உடலாக மாற்ற முடியும் அப்படிங்கிறார். முதல்ல வந்து வயிறை சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிவிட்டு அந்த உணவு பாதைகள், இப்போ நம்ம சாப்பிட்றோம் அந்த சாப்பாடெல்லாம் ச உள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் ஆகிறதுக்கு அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம்லாம் சுரக்கும். அதுக்கப்புறம் குடலில் போகும்போது அதில் வந்து உணவுலேருந்து சத்துக்களை வந்து குடல் எடுத்துக்குது. குடல் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த உடலுக்கு தேவையான புரதம், கார்போஹைட்ரேட்டு, இதுக்கெல்லாம் வந்து வைட்டமின் எல்லாமே வந்து உடல் எடுத்துக்குது இல்லையா? இப்போ இதுக்கெல்லாம் இல்லாமல் உணவே இல்லாமல் வெறும் நீரை மட்டுமே உட்கொண்டு காற்றிலிருந்து உணவை வந்து நம்ம எடுத்துட்டு உடலை அந்த நிலைக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறாரு இனியன் ஐயா. இது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தாவரங்கள் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ தாவரங்களை பார்க்கும் பொழுது அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட உணவு வந்து சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலை கொண்டு இந்த நிலத்துக்கடியில் இருக்கிற அந்த நீரையும் கொண்டு ஒரு ஒளிச்சேர்க்கை நடத்தி ஒரு ஒரு புரதத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு புரதம் வந்து எப்படி தோன்றுது அப்படின்னா, ஒரு அவங்க தான் தோற்றுவிக்கிறாங்க. அந்த புரதத்தை தான் வந்து நம்ம ஆடு மாடுகள்லாம் சாப்பிட்டு அவங்க அவங்களோட உடலை பெருக்கிக்குது. அந்த விலங்குகளை நம்மளும் சாப்பிட்டு நம்ம உடலையும் பெருக்கிக்கிறோம். இல்லை அவங்க தாவரங்கள்லேருந்து வர பழங்களையோ கீரைகளோ கொட்டைகளோ இதெல்லாம் சாப்பிட்டு நம்மளோட புரதத்தை நம்ம பெருக்கிக்கிறோம். அதாவது புரதங்கிறது ஏன் தேவை அப்படின்னா, ஒரு செல் இப்போ ஒரு காயமே ஆகி போச்சு அப்படின்னா அந்த செல்லை அகற்றிட்டு அடுத்த செல்லு வரணும் அப்படின்னா அந்த செல்லை தோற்றுவிக்கிறதுக்கு புரதம் தேவை. தோராயமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற ஏகப்பட்ட செல்கள் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஒவ்வொரு செல்களையும் அப்புறப்படுத்தி இன்னும் மறுபடியும் வந்து புதிய செல்களை தோற்றுவிக்கிறதுக்கு புரதம் தேவைப்படுது. இப்படியான ஒரு புரதத்தை வெறும் நீரை மட்டுமே உட்கொண்டு உடலை உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு ஐயா இனியன் ஐயா. அவரை பற்றி நீங்கள் தகவல் தேணும் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் போய் நீர் மருத்துவம்னு தமிழில் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவரோட சேனல் வரும். அவர் அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாரு, பாருங்கள் கண்டிப்பாக.